பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துட்டோம். எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸு நல்லா டிசைனாக, இல்லை கொஞ்சம் சாட் மசாலா போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நம்ம போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முறுக்கு அது இதுன்னு நம்ம அதிகமாக சாப்பிட்ருப்போம். இப்படி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா முறுமுறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஒரு ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். நல்லா குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். பாருங்கள் அது எப்படி செய்யலான்னு. அதுக்கு நம்ம மைதா மாவு எடுத்திருக்கோம். 1/4 கிலோ மைதா மாவு. நீங்கள் கோதுமையில் கூட இதை செய்யலாம். ஆனால் மைதாவில் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கோதுமை ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், மைதா மாவு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இது சும்மா எப்போவாச்சும் நம்ம செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், குழந்தைங்களுக்கெலாம் நீங்கள் வேணும்னா குழந்தைங்களுக்கு வந்து மைதா மாவு கொடுக்கக்கூடாதுன்னா நீங்கள் கோதுமை மாவு போட்டுக்கலாம். மைதா மாவு வந்து கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு வரும். கோதுமை மாவு அந்த அளவுக்கு வருமானு தெரியல. பாருங்கள், இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஓமம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா பிணைஞ்சிக்கலாம். வாங்க, அடிக்கடி மைதா மாவு கொடுக்கக்கூடாது. எப்போவாது அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது கொடுக்கும்போது ஒன்றும் இல்லை. எப்போவுமே வந்து ஒரு ஆரோக்கியம் இல்லாத பொருள் எப்போவாச்சும் சாப்பிட்றனால ஒன்றும் இல்லை. அடிக்கடி தான் நம்ம சாப்பிடக்கூடாது. பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா கொஞ்சம் சப்பாத்தி மாவு பிணையிற பதத்துக்கு வந்து இதை வந்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக கொஞ்சம் ஆயில் கூட விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணையணும். ஏன்னா அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கலாம். வாங்க பிணைஞ்சிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டோம். பாருங்கள், இப்போ இதை வந்து ஒரு நல்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுடலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊறட்டும், பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம ஊற வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சிட்டோம். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம மாவு போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா மாவு போட்டு நம்ம நல்லா பேலிச்சுக்கலாம். வாங்க, இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். நல்லா இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டு நல்லா பேலிச்சுக்கலாம். நம்ம பரோட்டாவுக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். எவ்வளோ நைஸாக முடியுமோ அந்த அளவு நைஸாக இதை வந்து நம்ம பேலிச்சுக்கலாம். நீங்கள் சப்பாத்தி கட்டையோட இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கீழே வச்சு சீட்டில் வச்சு பேலிச்சாதான் நம்மளுக்கு நல்லா நைஸாக நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாகவும் வரும். எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நம்ம வந்து பெருசாக பேலிச்சுக்கலாம். இதில் நம்ம நல்லா ஓமம்லாம் போட்டிருக்கனால அதனால் குழந்தைங்களுக்கு வந்து நல்லா செரிமானம் ஆகும்.
நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா நம்ம பேச்சுக்கலாம். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம பேச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசு பேச்சிருக்கோன்னு. இதை நம்ம கட் பண்ணி எடுக்கிறனால நம்ம எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்லைஸாக நல்லா மெல்லிசாக பேழிச்சிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வேறு மாவு ஏதாவது வச்சு செய்யலான்னா தெரியல. பாருங்கள், இந்த அளவு மொத்தம் எவ்வளோ பெருசாக பெருசாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த அச்சு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ நெருக்கமாக முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் இல்லை, உங்கள்கிட்ட என்ன அச்சு இருக்கோ எந்த சைஸ் இருக்கோ அதை வச்சு நீங்கள் பெல்ச்சுக்கலாம். டிசைனுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். சும்மா ஒரு டப்பா மூடியில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு டிசைன் வரணுன்றதுக்காண்டி இந்த மாதிரி செய்கிறோம். இது ரவுண்டு ஷேப்பில் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இதில் செஞ்சுருக்கேன். இது நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா ஸ்நாக்ஸு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா நம்ம வெளியே போய் லீவு டயத்தில் முறுக்கு அது இதுன்னு வாங்கி கொடுப்போம். அதுக்கு இந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதில் வச்சு இந்த நடுவால் இது கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக உள்ளது இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம எடுத்து இப்படி எல்லாத்தையும் தனியாக வச்சுக்கலாம். இது நல்லா, இதுக்கும் ஒரு அச்சு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அச்சு இல்லாதனால பைப்பு இதை வச்சு நான் எடுக்கிறேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறோம், அவ்வளோதான். வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் அடிக்கடி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்குறாருந்தா இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.
இப்படியும் போட்டு பொரிக்கலாம். நம்ம இப்படி பொரிக்கும் போது அது ஒரு டிசைனாக இருக்கும். வாங்க இது எல்லாத்தையும் இப்படி எடுத்துகிட்டு பார்ப்போம். நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு அதில் கொஞ்சம் புளி போட்டிருக்கோம், பொங்கி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். நம்ம முறுக்கெல்லாம் சுடையில் கொஞ்சம் புளி போடுவோம் பாருங்கள், மிளகா புளி அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். ஏன்னா பொங்கி எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு. எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சிப்ஸு மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள், போதும். எப்படி வருது பாருங்கள், நல்லா சிப்ஸு மாதிரி. நம்ம அந்த எடுத்ததோடையே போட்டாச்சு, அப்படியே ஒரு டிசைனாக இருக்கும் அப்படின்னு. நல்லா ஒரு சிப்ஸாட்டம் இருக்கும், நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா குழந்தைங்களுக்கு பொறு பொறுன்னு நல்லாயிருக்கும். கோதுமை மாவில் இந்த மாதிரி வருமானு எனக்கு தெரியல, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மிளகாத்தூள், இல்லாட்டி மிளகாத்தூள் இல்லைன்னா கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் சாட் மசாலா, இல்லை வெறும் சாட் மசாலா போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இதை வந்து நம்ம ஒரு டிசைனுக்காண்டி தான் இந்த மாதிரி நம்ம போடுறோம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். இது வெந்து செவந்து வர கொஞ்சம் டைம் ஆகும், பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம மொதல் இது போட்டு எடுத்துட்டோம். இது ரெண்டாவது சிட்டு. கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா காய வச்சு நம்ம போடணும், அப்போ தான் நல்லா அப்படி வரும். நம்ம எல்லாத்தையுமே போட்டுடலாம். இது ரொம்ப மெல்லுசாக இருக்கிறனால கையில் வந்து ஒட்டிக்கும்.
போட்டுட்டு எப்படி வருது பாருங்கள், நல்லா பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். நம்ம நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம்.